எல்லோருக்கும் வணக்கம். ஆதிரா ஆன்மீகா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். மார்கழி மாதத்தில் கோலம் போடும் பொழுது இதையும் சேர்த்து கொள்ளுங்கள். செல்வ செழிப்போடு குடும்பம் நல்ல நிம்மதியோடும் மேல் நோக்கி சென்று கொண்டே இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்பவுமே நம்ம குடும்பம் பணக்காரத்தனத்துடன் செல்வ செழிப்புடன் மேல் நோக்கி சென்று கொண்டிருந்தால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, மனசில் ஒரு நிம்மதி இருக்கும். ஏன்னா பிள்ளைங்க நல்லா படிக்கணும், படிக்கும் பொழுதே அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும். இதெல்லாம் நம்மளுடைய முக்கியமான ஒரு வேண்டுதலாக இருக்கும். நம் கணவருக்கு நல்ல வேலை, நல்ல வேலையாக இருந்தாலும் இன்னும் ஒரு சில கணவர்கள்லாம் நான் கேட்கும் பொழுது அவங்க நான் பேசிக்கிட்டு இருக்கும் போது சொல்லுவாங்க, இந்த வேலை இல்லாமல் இன்னும் சைடு வேலை ஒன்று எடுத்து எங்கள் வீட்டுக்காரர் செய்கிறாரு. அப்போ அது எப்படி அமையும் அவங்களுக்கு அந்த வேலை? நம்ம பெண்கள் இந்த வீட்டில் நம்ம செய்கிற ஒரு சில பூஜை புனஸ்காரங்கள், பூஜை பரிகாரங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா? அவங்க என்ன பூஜா பலன் பண்ணாங்க தெரியலையே, இந்த இதில் ஜென்மத்தில் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன தான தர்மம் பண்ணாங்கன்னு தெரியலையே, இந்த ஜென்மத்தில் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே நம்ம வாழும்பொழுது யாருக்கும் எந்த பாவமும் செய்யாமல் என்ன ஒன்று, நம்மளால் அடுத்தவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது. இது ஒன்று தான். யாரும் நம்மளால் இவங்க அழுதாங்க, நம்மளால் இவங்க கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு இல்லாமல் நம்ம வாழ்க்கையை போயிட்டு இருந்தாலே நம்ம குடும்பம் நல்லாவே இருக்கும். அதில் ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ மார்கழி மாதம் அப்படின்னாலே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க கூட சரிதாங்க, அவங்களுடைய நிலைவாசலில் பெரிய பெரிய கோலம் போடுறது, அதில் அழகாக கலர் போடுறது. ஏன்னா அது ஒரு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதமாக அந்த கோலம் போடுறதுக்கு கருதப்படுது. அதுவும் காலையில் 4 to 6 பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்ம வீட்டில் பெண் பிள்ளைகள் இருந்தால் அவங்கள விட்டு கோலம் போட செய்யுங்க. அது ரொம்ப நல்லது. வீட்டுக்கும் மங்களகரம் கூடும், மகாலட்சுமி அம்சமும் கூடும். நான் எப்பவுமே உங்களுக்கு இந்த வீடியோஸில் நான் எப்பவுமே உங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லிவிடுவேன், பிள்ளைங்களுக்கு இதுதான் செய்யணுமா, இதை பண்ணிங்கன்னா இது நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொல்லிவிடுவேன். வளவலன்னு இழுத்து பேசிக்கிட்டு போய் கடைசியில் சொல்கிறது எனக்கு பழக்கமே கிடையாது. அதனால் முன்னாடியே என்ன தான் பண்ணணும், எப்படி கோலம் போடணும். சரி, நிறைய பேரோட டவுட் என்னென்னா, ஃபஸ்ட்டு பெருக்கிட்டு தண்ணி தெளிக்கணுமா, இல்லை தண்ணி தெளிச்சுட்டு பெருக்கணுமா? தண்ணி தெளிச்சுட்டு பெருக்குங்க, அதான் ரொம்ப நல்லது. புழுதியை கிளப்பி விடாமல் மண் எப்படி இருந்தாலும் ஒரு மண்ணுன்றது கண்டிப்பாக இருக்கும். அப்போ நல்லா தழும்ப தண்ணி தெளிச்சிட்டோம்னா அந்த கோலமும் கலையும். நம்ம தொடப்பத்தால் அந்த கோலத்தை கலைக்காமல் தண்ணி தெளித்து கலைக்கிறதுனால ரொம்ப நல்லது நடக்கும் வீட்டுக்கு. இப்போ நிறைய பேர் சாணம் இருந்தால் நல்லதுமா, சாணத்தால் தண்ணி தெளித்து அது மேலே கோலம் போட்டால் ரொம்ப மங்களகரமாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்றவங்களுக்கும் இது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த சாணம் பவுடர்லாம் விற்கிது இல்லைங்களா, அதெல்லாம் வாங்காதீங்க, அதெல்லாம் கலக்காதீங்க, அது தேவையில்லாத ஒன்று. ஒன்று செய்யலாம் என்னென்னா, முடிஞ்சால் உங்கள் வீட்டில் உங்களுக்கு இந்த எருவட்டின்னு சொல்லுவாங்க, எருமட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த சாணத்தை தட்டி எருவட்டியாக இப்போ விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்து நைட்டே கூட நீங்கள் தண்ணியில் கரைச்சி அதை கூட லைட்டாக கலந்துக்கலாம். ஏன்னா பசுவோட எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் பெருகும். அதே மாதிரி அந்த தண்ணியில் நம்ம கொஞ்சம் ஒரு இது நம்ம தண்ணியில் போட்டு வச்சுட்டா கூட போதும், அது நல்லா ஊறி போயிடும். அதுக்கப்புறம் காலையில் எழுந்து தண்ணியில் கரைச்சி அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்துக்கோங்க. முக்கியமாக இதை மறந்துடாதீங்க. மஞ்சத்தூளை அந்த தண்ணியில் கலந்து நீங்கள் தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் பெருக்குங்க. இல்லைம்மா எனக்கு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பெருக்கிட்டு தண்ணி தெளிச்சாதான் பிடிக்குதுன்னா செஞ்சுக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம் தான். அதெல்லாம் இதுக்கு இதான் முறை இதுதான் கரெக்டுன்னெலாம் நான் சொல்ல மாட்டேன். ஒன்று ஒன்று சேர்த்தா அந்த வீட்டுக்கு ஐஸ்வர்யம் பெருகும், மகாலட்சுமியோட முழு அம்சமும் கிடைக்கும், நம்ம வீடு நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருக்கும் அப்படின்றது தான் ஐதீகம். இப்போ கோலம் போடுறோம், இப்போ தினந்தோறும் கலர் கொடுக்க முடியாது இல்லைங்களா? அதனால் ஒன்று பண்ணலாம், காவின்னு ஒன்று இப்போ விற்கிது நம்மளுக்கு. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டப்பாவில் வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டு பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோலம் போட்டு முடித்தோடனே அந்த காவியை கண்டிப்பாக அந்த கோலத்தில் சேர்ப்பாங்க. அந்த காவியும் அந்த கோல மாவு, அதுவும் முடிஞ்ச அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து கோலம் போடுங்க. அதுவும் சேரும் பொழுது நீங்கள் அழைக்கவே வேணாம், மகாலட்சுமியை தானாக வந்து உள்ளே உட்காந்துருவா. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கடைப்பிடிச்சிக்கிட்டே லைஃப்பில் வரும் பொழுது, இப்போ நீ காவின்றது என்னம்மான்னு நிறைய பேருக்கு இப்போ வரும். இப்போ நான் அந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த கோலத்தில் போட்டிருக்காங்க பாருங்கள், இதுதான் காவி என்பது. செம்மண் நல்ல கரும் இது மெரூன் கலரில் இருக்கும். அதை வந்து இப்போ நான் பவுட்ராகவே விற்கிறாங்க. அது கூட கூட உங்களுக்கு ஒரு இதுவாக இருந்தால் அது கூட கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு கலந்து கூட நீங்கள் லைட்டாக அந்த காவியை போட்டு அந்த கோலத்தை போட்டு பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி அம்சம் முழுவதுமாக கிடைத்து நம்ம குடும்பம் நல்ல செல்வ செழிப்போடு மேல் நோக்கி செல்வதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதை போட்டுடுறோம், காவி போட்டுறோம். நடுவில் வந்து சாணம் இருந்தால் சாணம் பிடிச்சி வைங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்னதாக ஒரு மஞ்சளில் ஒரு, ஏன்னா மஞ்சள் என்பது ரொம்ப ரொம்ப மங்களத்தை கூட்டும் நம்ம வீட்டுக்கு. அந்த மஞ்சளில் ஒரு சிறு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி அது மேலே ஒரு செம்பருத்தி பூ, உங்களால் முடிஞ்சிச்சுன்னா அந்த பூசணி பூ கிடச்சிச்சின்னா பூசணி பூ வைங்க. செம்பருத்தி பூ வச்சிங்கனாலும் இன்னும் இன்னும் ஐதீகம். ஒரே ஒரு செம்பருத்தி பறிச்சிட்டு போயிட்டு மகாலட்சுமி படத்துக்கு வச்சு பாருங்களேன். அதுவும் ஒரு இதழ் செம்பருத்தி, அந்த அடுக்கு செம்பருத்தியை விட ஒரு இதழ் செம்பருத்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த செம்பருத்திக்கு அவ்வளவும் பணத்தை வசியம் பண்ணக்கூடிய சக்தி. நீங்கள் அந்த செம்பருத்தி பூவு ஒரு ஜாடியில் வச்சு வளர்த்தா கூட 10 பூ பூக்கும் ஒரு நாளைக்கு. அந்த மாதிரி ஒரு வெயில் நல்லா பட்டால் மட்டும் போதும், அதற்குரிய சிறு உரம் போட்டால் போதும். இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த வரட்டின்பது ஆன்லைனில் கூட கிடைக்குதுங்க. அதை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த வரட்டியில் எந்த கலப்படமும் பண்ண மாட்டாங்க. அதை கொஞ்சோண்டு தண்ணியில் கரைச்சி நைட்டில் தண்ணியில் ஊற வச்சுட்டு படுத்திங்கன்னா, ஏன்னா இந்த மார்கழி மாதம் மட்டுமாவது, நான் எப்பவுமே உங்களை போடுங்க எப்பவுமே அதை செய்யுங்கலாம் சொல்ல மாட்டேன். நம்ம வீட்டுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்ம இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மாறுதல் பண்ணும் பொழுது நம்ம சொல்கிற மாதிரி இப்போ உங்களுக்கே கூட நான் ஒரு வேலை செஞ்சு வீட்டிலேருந்து ஏர்ன் பண்ணுறேன், நான் வீட்டிலேருந்து மாதமானால் என்னோடய செலவுக்கு நானே பார்த்துப்பேன், என் குழந்தைங்களுக்கு நான் இதை என் கையால் வாங்கி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி பெண்களும் அந்த மாதிரி வீட்டிலேருந்து ஏர்ன் பண்ணுறது ரொம்ப நல்லது. வீட்டிலேருந்து ஒரு சுய தொழில் சின்ன சின்ன வேலை செஞ்சு சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் ஆட்டோமேட்டிக்காக வந்து உட்காந்துக்கும். அதே மாதிரி இந்த முடிஞ்சால் கிடையாது, நிலைவாசலில் காலைல 4 to 6 பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுறதுக்கு தான் இந்த கோலம் போடுற வழிபாடே. அந்த ஒரு மாதம் செஞ்சுட்டு தை மாதம் பொங்கலை வைக்கும் பொழுது நிச்சயமாக சொல்லுவாங்க இல்லைங்களா, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்ற மாதிரி இந்த விஷயம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. எந்த இதுவும் எனக்கு இது செய்கிறேன் அது எனக்கு கிடைக்கும் அப்படின்றத நினைக்காதீங்க. ஒரு சிலர் பேசிக்கும் போது சொல்லுவாங்க, குயவன் வந்து பானை செய்யும் பொழுதே இந்த பானையை விற்று நான் வந்து வீடு வாங்கிடுவேன், நான் வந்து இடம் வாங்கிடுவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டே செய்யவே மாட்டாங்களாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பானை உருவாகி அது கடைக்கு போய் அது விற்று காசாக, ஏன்னா நடுவில் உடையறதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம நினைக்க தேவையில்ல, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி எதையுமே நம்ம எதிர்பார்க்காம தெய்வத்துக்கிட்ட கூட போய் அவங்களுடைய நாமாவை சொல்லுங்கள், அவங்களுக்கு தெரியும் நமக்கு என்ன வேணும் அப்படின்னு, அவங்களே கொடுப்பாங்க. நாராயணா நாராயணான்னு சொல்லுங்கள், ஓம் நம சிவாயா நம சிவாயா சொல்லுங்கள். எந்த கோவிலுக்கு வேணாலும் போகலாம். இந்த நாராயணன் கோவிலுக்கு மட்டும்தான் போகணுமா, மகாலட்சுமி தேவி சன்னதிக்கு மட்டும்தான் போகணுமான்னு நினைக்காதுங்க. எந்த சன்னதி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தாலும் சரிதான். இப்போ நீங்கள் சிவன் கோவிலுக்கு போனாலும் அங்கே மகாலட்சுமி இருப்பாங்க, பெருமாளும் இருப்பார். அதனால் சொல்கிறேன், எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நீங்கள் இதை மாதிரி பின்பற்றினா உங்கள் குடும்பம் நல்ல வளர்ச்சியோடு செழித்தோங்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமன்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.